சந்தர்ப்பத்தால் இணைந்து கொண்ட நிலைகள் ஒவ்வொன்றும் தாவர இனங்கள் ஒன்றுடன் ஒன்று சந்தர்ப்பத்தால் ஒன்றுடன் ஒன்று மோதும் போது இணைந்து கொண்ட நிலைகளுக்கு ஒத்த தாவர இன செடிகள் மாறுபடுகின்றது. அதே போல ஒரு பொருளுடன் ஒரு பொருள் உலகங்களும் பூமிக்கு ஒன்றுக்குள் ஒன்று சந்தர்ப்பம் இணைக்கப்படும் போது அதனுடைய மாற்றங்கள் ஏற்படுகின்றது. இதே போன்று இது இயற்கை. ஆனால் இந்த இயற்கையை மாற்றி அமைக்கும் திறன் மனிதனுடைய உடல் என்று வெறும் ஆறாவது உணர்வுகள் இதை மாற்றி அமைக்கும் திறன் உள்ளது. இன்று உதாரணமாக மனிதரை வாழ வைக்க இந்த உணர்வின் சக்தியை விண்கோளின் ஆற்றல், அணுவின் ஆற்றலை அறிந்துணர்ந்த அகஸ்தியன் விண்ணுலகில் அணுவின் ஆற்றலும் அதனுடைய பெருக்கமும் கொண்டு சூரியன் உருவானதும் சூரியன் உருவானத்தின் கோள்கள் உமிழ்த்து வரை நம் பூமியான நிலைகள் அது செல்லும் பாதையில் அது கவர்ந்து நம் பூமியிலே தாவர இனங்கள் எவ்வாறு உருவானது என்ற நிலையை தெளிவுபடுத்தி உணர்த்தினான் அகஸ்தியன். ஆக அது உணர்ந்தறிந்து கொண்ட பின் இந்த பூமியின் துருவத்தின் ஆற்றலை நுகர்ந்தான், உணர்ந்தான், தனக்குள் விளைய வைத்தான். நஞ்சினை அடக்கும் செயல் எப்படி விண்ணின் சூரிய நிலைகள் பெற்றதோ அதை போல அந்த நஞ்சினை அடக்கும் உணர்வின் மனித உணர்வுக்கு பெற்ற இந்த எண்ண அலைகள் கொண்டு அவன் தனக்குள் நஞ்சினை தனக்குள் ஒடுக்கி வைரம் எப்படி நஞ்சினை தனக்குள் அது வளைய வைத்து அதனின்று இணைந்த ஒளி அலைகளாக வீதி தன்மை கொண்டு தன்னிச்சையாக ஒளி பெறுகின்றதோ இதே போன்றுதான் மனிதனின் உணர்வின் தன்மையை நஞ்சினை அடக்கி அந்த உணர்வின் தன்மை ஒளியாக மாற்றி இன்றும் ஒளி செய்யவாக நிலை நின்று இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றான் அகஸ்தியன் துருவத்தை வென்று துருவ மகரிஷியாக. அவனின்று வெளிப்பட்ட இந்த உணர்வின் தன்மை நஞ்சினை அடக்கி உணர்வின் தன்மை ஒளியாக மாற்றும் ஆற்றல் மிக்க சக்தியாக அது வெளிப்படுத்தினாலும் இதே சூரியன் காந்த சக்தி அதை கவர்ந்து இன்று நமது பூமிக்குள் படரச் செய்து கொண்டுதான் இருக்கின்றது. இன்று விஞ்ஞான அறிவு கொண்டு மிக சக்தி வாய்ந்த அலவரிசையில் ஒளிபரப்பு செய்யப்படும் அந்த அலையை எதனின் அலவரிசையில் வெளிப்படுத்துகின்றானோ அதனின் அலவரிசையை தூண்டச் செய்து காற்றுக்குள் மறைந்த நிலையை கவர்ந்து அன்றைக்கு அதை இயக்கச் செய்கின்றானோ இதை போன்று நாம் மனிதர்களாக வாழ்ந்த நாம் ஒவ்வொரு மனிதனுடன் தொடர்புண்டு நாம வியாபாரமானாலும் மற்ற நிலைகளானாலும் ஒரு மனிதன் நோய்வாய்ப்பட்டிருப்பான். அவன் நம்ம கடையிலே வியாபாரம் வாங்க வருவான். அவனுக்குள் வேதனையான உணர்வு கொண்டு அவன் வந்து எப்படி தான் வாழ வேண்டும், பொருள் காசு கொடுத்து பொருள் வாங்கினாலும் அவன் உடல் அந்த நிமிஷம் எந்த நிலையில் கொண்டு வந்ததோ ஒரு 5 ரூபாய்க்கு இந்த பருப்பு விடுவோம் அந்த நோய்க்கு தகுந்த இந்த உணர்வுகள் கலந்து வெளிவருவதை சூரியன் காந்த சக்தி கவர்ந்து, ஆனால் கூர்ந்து பொருளை கண்டு அந்த பொருள் வாங்க வேண்டும் என்று வியாபாரியின் முதலாளியை பார்த்து அது சொல்லும் போது அந்த கடைக்காரரும் வியாபார நிலையை கொண்டு நோங்கி பார்த்தாலும் இந்த உணர்வுகள் அவனை பார்க்கப்படும் போது அவனின்று வருவதை சூரியன் காந்த சக்தி கவர்ந்தாலும் அதே உணர்வின் இயக்கம் கொண்ட இந்த உடலுக்குள் ஈர்க்கச் செய்து என் வியாபார நிமித்தம் வியாபாரத்தை எடுத்து சொன்னாலும் அவன் உடலிலே வடிவைத்த அந்த உணர்வும் கலந்து இங்கே கலந்து விடுகின்றது. இவ்வாறு இப்படி மாற்றங்கள் பல நிலைகள் ஏற்பட்டுக் கொண்டிருக்கின்றது. இது சந்தர்ப்பம், இந்த இயற்கை நிலைகள் என்ற இதை போல விண்வெளியின் ஆற்றல் அது சந்தர்ப்பத்தால் விளைந்து கொண்டிருப்பதை விண்வெளியில் எவ்வாறு இயங்குகிறது என்பதை நம் பூமிக்கு தாவர இனங்கள் எப்படி வளர்கின்றது என்கிற போது இப்ப வியாழனும் செவ்வாயும் மற்ற கோள்கள் புதன் அலைகளும் ஒன்றாக சேர்த்து உமிழ்ச்சிய பாதையில் நம் பூமி சென்றிருந்தால் இவை அனைத்தும் நம்ம பூமிக்கு வரும்போது இதனின் இணைப்பு கொண்ட தாவர இனங்கள் இருந்தால் இது உணவாக அது கிடைத்து அந்த இனத்தின் தன்மை அந்த தாவர இலை செடிகள் வளர்ச்சி பெறும். ஆனால் அதே சமயம் இப்போ இந்த வருடம் இதன் பாதையிலே இது உமிழ்த்தி சென்றது. ஆனால் அதன் வழியிலே ஒன்றுடன் உணைத்து கருவின் தன்மை ஓர் வித்தானது. அந்த வித்தின் தன்மை கொண்டு இங்கே செடியாக வளர்ப்படும் போது இதனின் தன்மை கொண்டு வளர்ந்து வரும். இந்த பூமியிலே படர்ந்துள்ள நிலைகள் கொண்டு இதில் அலைந்த நிலைகள் தான் இருக்கின்றது. ஆனால் அடுத்த வட்டம் வரும்போது அது மாறுபட்ட நிலைகள் கொண்டு வேறொரு பக்கம் இந்த அலைகள் வருகின்றது. அப்ப அதனும் அதனுடன் கலந்த நிலைகள் கொண்டு அங்கே அதனுடைய நிலைகள் மாறிவிடுகின்றது. இங்கே இதை போல விளைந்த இந்த உணவின் செடி அலைகளுக்கு இந்த விண்வெளியில் வந்த அந்த அலைகள் இங்கே கிடைக்கவில்லை என்றால் இது உணவு கிடைக்கவில்லை. அப்ப அந்த வருடம் ராசி பலன் குறை குறுகும். ஆனால் அதே சமயம் இதை உமிழ்த்தும் போது மேகங்களாக கூடும்போது நீரின் ஹைட்ரஜன் இதுக்குள் இயக்க சக்தி நிலைகள் மேகங்களில் கூடி அது சக்தி வாய்ந்த நிலைகளாக மாறும். அப்ப அத்தகைய நிலைகள் மாறி மழைகள் பெய்தாலும் இந்த சத்து இந்த தாவர இணைய செடிகளுக்கு ஜீவன் ஊட்டும். ஆனால் அதே கோளின் தன்மைகள் மாறுபட்ட நிலைகள் போகும்போது இந்த மேகத்துக்குள் இந்த இயக்க சக்தி அந்த சத்தான சக்தி இல்லை என்றால் மழை பெய்தாலும் இது செடிகள் கருகி வருவதை பார்க்கலாம். இதனுடைய நிலைகள் குறுகி வரும், இந்த சத்துகள் கிடைக்காது.
இதெல்லாம் இதை போன்ற நிலைகளை விண்வெளியின் ஆற்றலும் இது போகும் அச்சரேகையுடைய நிலைகளும் இன்னென்ன காலங்களில் என்னென்ன நிலைகள் வருகின்றது. இங்கே நீ விதைத்து உணவாக உட்கொள்ளும் செடியாக நீ விதைத்தாலும் இதனின்று விளையும் இந்த உணவின் சத்தை நீ இவ்வாறு நீ பயன்படுத்திக் கொள் என்றுதான் ஜாதகத்தை எழுதினார். ஆனால் இன்று நாம் அதை விடுத்து நட்சத்திரத்தின் நிலைகள் வைத்து இந்த பூமியின் நிலையை அதை இயக்க சக்தியை மனித உயிரணுக்குள் இணைக்கப்பட்டு ஜாதகத்தை அவன் எழுதி வைத்து விட்டனர் பின் வந்தவர்கள். மனிதன் முழுமை பெற்றவன் கடவுள். ஆக நீங்க இப்போது ஜாதகத்தை எடுத்து நீங்க எதை சிருஷ்டித்துக் கொள்கின்றீர் என்று பார்ப்போம். இப்போ ஒரு குழந்தை பிறக்கிறது என்றால் இந்த குழந்தைக்கு இந்த நேரத்தில் என்னென்ன நட்சத்திரங்கள் என்னென்ன கூறுகள் வந்தது என்ற நிலைகள் கொண்டு வரப்படும் போது இன்னென்ன கூறுகள் இன்னென்னதுக்கு ஆகாத என்ற நிலைகள் கொண்டு இந்த சாஸ்திரம் எழுதி வைத்திருப்பார்கள். அதன் அடிப்படையில வைத்து இங்கே ஜாதகங்கள் எழுதி வந்த பின், ஆனால் நாம் குழந்தை பிறந்த பின் எந்த மதமானாலும் இந்த ஜாதகங்கள் எழுதாதது யாரும் இல்லை. அவரவர்கள் மதத்தின் அடிப்படையில் இயக்கத்தின் நிலைகளை விண்வெளியின் ஆற்றலை அந்தந்த நாட்டிலே தோன்றிய ஞானிகள் அந்த மதத்தை இணைத்து இது கடவுளின் அவதாரம், கடவுளின் செயல், இந்த நட்சத்திரங்கள் என்னதுதான் ஆகும் என்று அவரவர்கள் உணர்வுக்கொப்ப நாடு வேறு நாட்டுக்கு தகுந்தவாறு மதங்களை அமைத்து மதத்துக்கு தக்க கடவுள்களை அமைத்து உள்ளார்கள். அதன் அடிப்படை ஆச்சாரத்தில் வளைய வைத்து இந்த உணர்வின் தன்மை கொண்டு ஜாதக குறிப்புகளை வைத்துக் கொண்டிருப்பார்கள். அப்போது இப்ப நாம் ஒரு குழந்தை பிறந்து விட்டால் அது அந்த குறிப்பிட்ட நேரத்தில் அவர்கள் வகுத்து கொடுத்த சட்டப்படி காகண்டைகளை பார்க்கிறோம். இந்த நட்சத்திரத்தில் இந்த நிலைகள் பிறந்திருக்கின்றது என்பதை இந்த நட்சத்திரத்தில் பிறந்திருக்கின்றது, இதை குறிப்பாக எடுத்து அவன் கொண்டு கொடுத்தோன்னு அவன் எழுதி வைத்திருக்கக்கூடிய சட்டத்தை படிக்கின்றான். அப்போ அவர்கள் எதை எதை எழுதி வைத்திருந்தோம் இதெல்லாம் ஆகாது, இப்படி இருக்கின்றது, கஷ்டகாலம் வருகிறது, 4வது மாசம் 7 நாட்டு சனியன் தொடங்கியிருந்தான், இந்த 7 நாட்டின் சனியன் இப்ப திறந்து விட்டால் இந்த குடும்பத்துக்கு ஆகாது என்ற நிலைகள் அவர்கள் சொல்லுகின்றனர். அவர்கள் எழுதி வைத்ததை படிக்கும் போது இந்த 7 நாட்டம் வரும்போது அடுத்தாப்படி வியாபாரம் கெடும், இந்த குழந்தை பிறந்திருந்து குடும்பத்தில் சிக்கல் வரும், நோய்கள் வரும் என்று சொல்லுகின்றான். அவர்கள் சொல்லுவதை கம்ப்யூட்டரில் நாம் எப்படி பதிவு செய்து திருப்பி இயக்குகின்றதோ இதை போல நமக்குள் அவர் சொன்னதை பதிவு செய்து கொள்கின்றோம். பின் அந்த குழந்தை நினைக்கும் போதெல்லாம் எந்த வியாபாரத்துக்கு போனாலும் இந்த ஏழ நாட்டான் இருக்கிறானே, எப்படி வியாபாரம் செய்வது என்றே வளர்த்துக் கொள்வோம். ஆனால் நமக்குள் யார் சிருஷ்டித்துக் கொடுக்கிறது? இந்த மதத்தை வளர்த்துக் கொள்ள, அதன் கீழ் அரசன் வாழ்ந்திட, மக்களை ஒன்று சேர்க்க, அதன் கீழ் நல்லது கெட்டது என்று நினைவு கொண்டு இதற்கெல்லாம் தெய்வத்தை கொடுத்து அந்த தெய்வத்தை நினைவு கொண்டு இப்படி படை ஏற்பட்டால் யாகத்தை செய்வது. இது ஒவ்வொரு மதமும் ஒவ்வொரு விதமான முறைகளில் இதை பின்பற்றுகின்றன.
எல்லா மதங்களும் இப்படித்தான். அந்த ஜாதக குறைகள் ஏற்பட்டு விட்டால் அந்த மதத்தின் அடிப்படையில் காட்டிய நிலைகள் கொண்டு இதை நீட்டிட இந்த ஆண்டவனுக்கு இதை செய், அல்லது மற்றவங்களை வச்சு இது ஓதச் செய், இதை நீ நிலையில் கொண்டு ஆண்டவன் இடத்தில் இதுக்காண்டி பரிகாரம் செய், நீ இது இது நீ தியானி என்று அவர்கள் சொல்வார். இது ஒவ்வொரு விதத்திலும் ஒவ்வொரு நிலைகள் உருவாக்கியுள்ளார். ஆக அவர்கள் குறித்து வைத்ததை இந்த மதத்துடன் இணைக்கப்பட்டு இது நமக்கு கடவுளாக நாம் எண்ணீரே நம் உயிர் படைத்து விடுகின்றது, பதிவாகி விடுகின்றது. பின் இதை போலதான் மாற்று இந்த குழந்தைக்கு குடும்பத்தில் பிறந்திலிருந்து வியாபாரம் மந்தமாகும், சகோதரருக்குள் பகைமையாகும், குடுக்கல் வாங்கல் தடையாகும், எதுவும் இப்படியாக அவன் இந்த உணர்வை பதிவு செய்து கொண்டதும் இந்த நினைவலைகள் எண்ணி உடனே இது அலைகளாக மாறிவிடுகின்றது. வெளியில எங்க போனாலும் இந்த ஜாதகார குறிச்சு வச்சுக்கிற என்ன உடனே இந்த வாசனை வந்துடும். அப்ப இங்க இருந்து போன உடனே யார்கிட்ட வியாபாரம் பேச போனா இந்த இவர் என்ன சொல்றாரோ இந்த சந்தேக உணர்வோட நாம் போவோம், எப்படியோ ஜீவிக்க வேண்டுமே என்று அங்கே நாம் பேசப்படும் போது நாம் எதையாவது ஒன்று சொன்னால் அவர் காதிலே கேட்கின்றது. இந்த உணர்வின் இயக்கமாக்கி அவர் என்னை பார்க்கப்படும் போது நான் எத்தகைய உணர்வை நான் எண்ணி வைத்தேனோ அந்த உணர்வின் மனம் முன்னாடி நிற்கும். இதை நுகர்ந்து எனக்குள் எப்படி கலக்கத்தை ஏற்படுத்தினானோ அங்கே கலக்கத்தை ஏற்படுத்தி அவர் உணர்வுக்குள் ஆனவனே பார்ப்போம் என்ற நிலைகள் வந்துவிடும். கொடுப்பதை இதுக்கு முன்னாடி கொடுத்து வந்திருப்பான், இப்ப கொடுக்கறதுக்கு எங்க இருக்குன்னு சொல்லுவான். ஏன்னா ஜாதகம் சொன்னது சரியா போச்சு என்ற நிலையில் நாம் நமக்குள் பதிவு செய்ததை அதை திரும்ப எண்ணி அதை நமக்குள் வளர்த்துக் கொள்கின்றோம். ஆக இதை எண்ணுவதை நம்ம உயிர் அது படைக்கின்றது, இந்த உணர்வின் செயலை அது மாற்றுகின்றது. வியாபாரம் மந்தமாகும் போது வேதனைப்படுகின்றோம், இனி எதிர்காலம் என்ன செய்வதென்று சோர்வடைகின்றோம். இதையெல்லாம் கொடுத்த உடனே படைச்சி நமக்குள் வியாபாரத்தையும் மந்தமாக்கி அழகான உடலுக்குள் நோயாக்கி சொல்லின் தரம் குறைந்து இப்ப வீணையிலே வாசிக்கப்படும் போது நாம நரம்பு கொஞ்சம் தளர்ந்திருந்தால் கணீர் என்று கொடுத்த அந்த நரம்பு. இதே போல நாம் சொல்லின் தன்மை எடுத்துக்கொண்ட உணர்வின் அலைகள் நாதங்கள் சுருதிகள் மாறி நம் உடலில் சுருதிகள் மாறி உணர்வு வெளிப்படும் போது கேட்டு நுகர்வோர் உணர்வுகளையும் அது இயக்கி நம்மை தாழ்த்தி கொண்டேதான் இருக்கும். இப்படித்தான் நாம் சிருஷ்டித்துக் கொண்டிருக்கும் முதல் கடவுள் என்ற போது நாம் எதை சிருஷ்டித்துக் கொள்கின்றோம்? நம்மை அறியாமலே நமக்குள் வேதனையும் துன்பத்தையும் நாம் வாழ்க்கை நிலையில் நமக்கு நாமே தடை விதித்து செல்லுகின்றோமே தவிர மதத்தின் அடிப்படையில் மதமாக இருந்து யாரும் வருத்தப்பட வேண்டாம். மதத்துக்குள்ளும் ஜனம் குலம் என்று பிரிக்கப்பட்டு இது என் குலத்திற்காகாது அவங்க குலத்துக்காகாது சம்பந்தங்கள் செய்து வரும்போது எங்க குலத்துக்காகாது இந்த தெய்வத்தோடு இங்க சம்பந்தம் பண்ணாதான் குலத்துக்காகாத நிலைகள் வந்து எங்க குலத்தை சீர்கெடுக்கிறது என்று இப்படி பகைமைகள் வளர்த்துக் கொண்டு தன்னை அழித்திடும் உணர்வுகள் வளர்ந்து கொள்கின்றது.
தவறாக எண்ண வேண்டாம். ஆக நாம் எண்ணியதை கம்ப்யூட்டர் பதிவு செய்தது போல நம் உடலுக்குள் இது பதிவாகி நாம் எண்ணியது மீண்டும் அதை நினைவுபடுத்தி நம்மளை இயக்கிக் கொண்டேதான் இருக்கின்றது. ஆக நாம் இப்போது பௌர்ணமி போன்று ஆக ஒரு ஜீவன் பெற்று ஒரு கோளின் தன்மை ஆனாலும் சந்திரன் நாம் பூமியின் அணைப்பிலேதான் அது ஓடுகின்றது. ஆனால் பூமியின் அணைப்பிலே ஓடினாலும் சூரியனின் நிலையில் இந்த பூமி அதன் நிலையிலே படும்போது சந்திரனுடைய நிலைகளை முழு நிலவாக ஆக்குவதில்லை. ஆக அதே சமயம் நாம் பூமியை சேர்ந்து சுழன்று கொண்டிருந்தாலும் பூமியின் சூரியனுடைய நிலைகளை பூமி தனக்குள் அதிகமாக ஒரு பகுதி எடுத்துக் கொள்கின்றது. பூமியின் நிழல் இந்த சந்திரனிலே படும்போது அது அங்கு இருள் சூழ்ந்த நிலைகள் அங்கு வளர்கின்றது. இருப்பினும் இந்த சூரியனின் நிலையை கொண்டு மற்ற கோள்களின் சக்தி அது உணவாக இருக்கும்போது செவ்வாயோ அல்லது புதனோ மற்ற கோள்கள் வரப்பும் போது இந்த சூரியன் மேற்பார்வையாக வரப்படப்பும் போது நாம் பூமிக்கு நேர செவ்வாயோ அதை மற்ற கோள்களை மறைத்துக் கொண்டால் பூமிக்கு வரும் செவ்வாய்க்கோளின் உணவு நாதங்களை எழுப்பும் இந்த உணர்வு இது கிடைப்பதில்லை. அது ஒரு நிமிடம் இழந்து மாறிவிட்டால் அந்த ஒரு செகண்டுக்கும் இந்த மனித உணர்வுக்கும் மனிதனாக விளைந்த இந்த நாதி சுருதிகள் மாறும்போது இந்த மனிதனுக்கு கிராணம் பிடித்து விட்டது என்று சொல்வார். அந்த கோளின் தன்மை நமக்கு வரும்போது சூழ்கள் சுடங்கி நாம் அன்று உணவாக உட்கொள்ளும் நிலையை கொண்டு நாதங்களும் சுருங்கிவிடும், பல நோய்களும் வந்துவிடும். இது கிராணம் என்று சொல்வார்கள். இதெல்லாம் விஞ்ஞானிகள் இதெல்லாம் தெளிவுற எடுக்கப்பட்டு அதை கொடுப்பது போல இப்ப நாம் மனிதனுடைய நிலைகள் ஒரு உயர்ந்த மனிதர்களை சேர்த்து தாய் தந்தையுடன் இயங்கப்படும் போது இந்த சூரியனோடு சேர்த்து இயக்கிய நிலையை கொண்டாலும் எடைப்பட்ட மற்ற கோள்களிலிருந்து உருவான அந்த நிலைகள் வான் நட்சத்திரம் என்று சொல்வார்கள். ஏனென்றால் மற்ற நட்சத்திரத்துடன் சேர்ந்து மற்ற கோள்களுடைய நிலைகள் இந்த பூமிக்குள் வராதபடி இந்த உணர்வின் அலைகள் உண்டப்பட்டு பிரபஞ்சமே அல்லாத ஒரு தனி இடத்தில் ஒதுங்கி நிற்கும். நாம் எப்படி ஒரு கட்டடத்திற்குள் சுழிக்காற்று வரும்போது வருகின்றதோ மற்ற கோள்கள் உமிழ்த்தும் நிலைகள் அதன் எதனுடைய ஈர்ப்புக்கும் செல்லாமலும் ஒவ்வொரு சூரிய கொம்ப குடும்பத்திலும் இடைப்பட்ட நிலைகள் சுழன்று கொண்டிருப்பதை அது மற்ற ஈர்ப்பு நிலைகள் அல்லாது மற்ற மற்ற நஞ்சின் தன்மை அடைந்திருக்கும் இந்த நேரத்தில் சூரியனுடைய நிலைகள் நாம் வரும்போது அதுக்கு நடு மையமாக நம்ம பூமி செல்லுகின்றது என்று வைத்துக் கொள்வோம். அப்போ பிரமண்டலத்திலிருந்து குவிக்கப்பட்ட தூசிகளை போன்ற அந்த அணுக்களை சூரியன் ஈர்ப்பு காந்தத்தால் இதனின்று கலந்த அந்த நிலைகளும் அங்கே உண்டு. அப்போ அதை கலந்து இழுக்கப்படும் போது இந்த சூரியனுடைய நிலைகளுக்கு இழுக்கும் போது சூரியனுக்குள் சென்றால் இதை மாற்றி விடுகின்றது. ஆனால் இந்த நட்சத்திரத்திற்கும் சிக்காது. அதோடு விலகி இடைப்பட்ட நேரங்களில் அது வந்துவிட்டால் மற்ற கோள்கள் இருந்தால் அங்கு எரிமலையும் வெடிப்பும் ஏற்படும்.
அந்த மற்ற கோள்கள் தடுக்காத நிலைகள் கொண்டு நாம் செல்லும் பூமியின் வட்டத்துக்குள் வந்தால் இங்கே அரசாட்சி செய்யும் அரசன் அவனுக்கு கீழ் மக்கள் கொண்டு வரும் இந்த நிலையில் இந்த உணர்வுக்குள் நஞ்சின் தன்மை கலக்கப்பட்டு நம் பூமிக்குள் கலவரங்களும் சோர்வடையும் தன்மையும் அரசருக்குள் சிந்திக்கும் தன்னை இழக்கச் செய்து போர் மலைகள் மூடும். அதே சமயத்தில் பூமிக்கு வரும்போது கொதிகலங்கள் ஏற்கப்பட்டு சிறுக சிறுக வளைந்து சில பகுதிகளில் பூகம்பங்கள் கிளம்பும். அதே சமயத்தில் ஹைட்ரஜன் என்ற நீருக்குள் கலந்துள்ள இந்த சக்திகள் மோதப்படும் போது சுழல் காற்றுகள் அடிக்கப்பட்டு பெரும் புயலாக மாறும். இவர்களெல்லாம் விஞ்ஞானிகளுக்கு அப்பாற்பட்ட நிலையில் நான் சொல்லுகிறேன் என்று எண்ண வேண்டாம். குரு அவர் காட்டிய நிலைகள் கொண்டு விண்ணுலகம் அணுவின் செயல் எவ்வாறு உருவானது, அதனின்று வடிக்கப்பட்டு உருவர செய்யக்கூடிய தகுதி பெற்ற மனித உடலை நின்று இப்ப ஜாதகம் என்ற பெயரால் மதம் என்ற பெயரால் நாம் வடித்துக் கொண்ட நிலைகள், இனம் என்ற பெயரால் முன்னிக்கு வைத்துக் கொண்ட நிலைகள், நாம் இந்த உடலின் மீது ஒளியின் சரீரமாக பெறும் இந்த தகுதியினை இழந்து மனித உருவமே அழித்துவிடும் என்ன உணர்ச்சிகள் வளர்ந்து ஆக பச்சிளம் குழந்தைகள் தவறு செய்யாத நிலைகள் இருந்தாலும் இந்த மதம் இனம் பேதம் என்கிற மொழி என்ற நிலைகள் வெறிகொண்டு உணர்வு இந்த நஞ்சின் தன்மை சுவாசிக்கப்பட்டு நாம் வளர்த்திடும் குழந்தையும் அனைத்திடும் குழந்தையும் கூர்ந்து அதற்கு உபதேசிக்கும் உணர்வின் நிலைகள் கொண்டு பறிகொண்டு வளர்த்தட செய்யும் இந்த மனிதனின் உணர்வுக்கும் நஞ்சு கலந்து இந்த அழித்திடும் உணர்வு ஊடுருவி செல்லும் இந்த நிலையில் இந்த பூமியின் நிலைமைகள் முதுமடைந்து இந்த மனிதனே மனிதன் இன்று இருக்கக்கூடிய நிலைகள் அறிந்து கொன்று புசிக்கும் நிலைகள் வந்துவிட்டது. இன்று மனிதனை கொன்று பொருளை திருடுகின்றனர். நாளைக்கு இனி எதிர்காலம் வரக்கூடிய நிலைகளோ மனிதனுக்கு மனிதன் சிக்கினால் தன் பசியை போக்க அவனை ரோஸ்டாக்கி சாப்பிடக்கூடிய நிலைகள் வந்துவிட்டது. இந்த நிலைகள் விஞ்ஞான அறிவு கொண்டு வளர்ந்து கொண்டிருக்கின்ற நிலையில் தன்னை வாழ்ந்திட இளம் குழந்தைகளை தேடிச் செல்லுகின்றான். கண்ணினை அளந்து திருடுவதற்கு வேறு பொருள் இல்லை என்றாலும் ஒன்றும் அறியாத குழந்தை தனக்குள் அதை அழைக்கப்பட்டு அழைத்து சென்று கண்ணை வியாபாரமாக்குகின்றான். மூளையை அளந்து முதுமை அடைந்தவனுக்கு பொருளுக்கு தக்கவாறு இளம் குழந்தையின் முழுமையை இளமையின் தன்மை கொண்ட மூளையை ஆனால் முதுமை கொண்ட உணர்வுக்கு ஏற்றப்பட்டு முதுமையை எளிமையாக்கும் நிலையை கொண்டு விஞ்ஞானிகள் ஆக்கிவிட்டனர். ஆனால் இதே போல நிலைகள் கொண்டு பொருள் இருந்தால் போரும், இந்த பூமியில் வாழ்ந்தால் போரும், இந்திய நிலையில் எனக்கு மகிழ்ச்சி தேவை என்ற நிலைகள் கொண்டு மற்றொன்றை ஒவ்வொரு மிருகமும் ஒன்றை அடித்து வீழ்த்தி அதை தன்னை புசித்து வந்தாலும் பரிணாம வளர்ச்சி பெற்றது. ஆனால் பரிணாம வளர்ச்சியை வென்று வந்த நாம் மீண்டும் பரிணாம வளர்ச்சியினுடைய நிலைகள் கொண்டு கீழ்நிலைக்குண்டான நிலைகளை தேயும் நிலைகளுக்கு வருகின்றோம். பௌர்ணமி எப்படி தேய்ந்து அந்த அணுவின் தன்மை கொண்டு மீண்டும் இருள் சூழ்ந்த நிலையாகி மீண்டும் சிறுக ஒளி பெற்று பின் மற்ற கோளின் நிலைகள் தடை நீங்கி அதற்கும் கூர்ந்த நிலைகள் பெறுகின்றதோ, இதை போல மனிதன் மற்ற உணர்வின் எண்ணங்களுக்கு அடிமையாகி இன்று படித்துணர்ந்த டாக்டர்களானாலும் சரி, அவன் உயர்ந்த நிலைகள் கொண்டு விஞ்ஞான தத்துவத்தை கொண்டு பரிணாம வளர்ச்சியை அளந்து மனிதனை வரும் நோயினை அவன் அறிந்துணர்ந்து உறுப்புகளை மாற்றியமைக்கும் டாக்டர்களாக இருந்தாலும் அவருடைய தொழில் அடிப்படையில் வரும்போது பொருள் இருந்தால் போதும் என்ற இந்த நிலையை அங்க வளர்ந்து பொருளற்றவன் ஒருவன் சிக்கினால் அவன் நோய் தீர்க்க அந்த நோயே இல்லை என்றாலும் கோவித்துக் கொள்ள வேண்டாம் இங்கே யாராவது டாக்டர் இருந்தால். ஆனால் இதை போல பொருளுக்காக வேண்டி அந்த நினைவு கொண்டு இவருடைய நட்பு தேவை என்ற நிலைகளுக்கொப்ப அந்த பொருளற்றவனுடைய நிலைகளை உறுப்புகளை மாற்றி இவனை உயர வைத்து இவனை உயிரை வாங்குகின்றனர். இந்த அளவுக்கு விஞ்ஞானங்கள் செல்லுகின்றது. ஆக ஒருவனை வாழ வைக்க வாழ வேண்டிய இந்த குழந்தையுடைய நிலைகளை உறுப்புகளை திருடி விற்கும் நிலையும் திருடுகின்றான், கொடுப்பதை ஏற்றுக்கொள்கின்றான். இத்தகைய செயல் செய்யக்கூடாது என்ற விஞ்ஞான அறிவு கொண்டு படித்த நிலையை கொண்டு சிந்தித்து செயல் கொண்டு மனிதனை காத்திடும் நிலையை கொண்டு வளர்ந்த இந்த டாக்டர்கள் கொடுத்துக் கொள்ள வேண்டாம். ஆனால் அவர்கள் இத்தகைய நிலை வளர்க்கும் ஒரு விஞ்ஞான தத்துவத்தில் சென்றவர்கள் இதை செய்ய அனுமதிக்கின்றனர். அதை பின் தொடர்ந்து நாட்டை காக்க வேண்டும் என்ற அரசியல்வாதிகளும் இதற்கு உறுதுணை சொல்லுகின்றனர். ஆக இந்த மனிதனுடைய வாழ்க்கையில் சிறந்ததுதான் என்ற நிலையை எண்ணுகின்றனர். ஆனால் மனிதனுடைய நிலையில் நாம் இப்ப எங்கே போகிறோம் என்ற நிலைகளை மறந்து விடுகின்றனர். இந்த வாழ்க்கையில் எதை இம்சிக்கின்றமோ, எந்த இம்சைப்பட்டு வெளிப்பட்டு அவன் கண்ணின் கூர்மையான எண்ணங்களை நினைவு கொள்கின்றானோ, யார் இத்தகைய நிலையை தெரியினாலும் இந்த உணர்வு அலைகள் ஊடுருவி தன் உடலுக்குள் இருக்கின்ற உயிர் தனக்குள் இருக்கக்கூடிய காரணங்கள் நுகர்ந்து அதை பதிவு செய்து இம்சித்து அந்த உணவை மீண்டும் இம்சிக்கச் செய்யும் என்ற நிலையை உணர்ந்து கொள்ளுங்கள். அதனின்று தப்ப முடியாது. நாம் பிறரை இம்சிக்கும் நிலையை கொண்டு இம்சிக்கப்படும்போது ரசித்துக் கொண்டிருக்கும் இந்த உணர்வுகள் நமக்குள் விளைந்த இந்த நிலையை கொண்டு உயிருடன் ஒன்று செய்து நீ அனுபவி என்ற இந்த நிலைகளை நமக்குள் இருந்து பலகாலம் வேதனைப்படும் நிலைகள் வரும். அந்த நிலையிலிருந்து மீட்டுக்கொள்ள மனிதன் அந்த தத்துவ ஞானிகள் தெளிவுற உணர்த்திய இந்த நிலையை நாம் ஒவ்வொரு நொடியிலையும் அந்த மகிழ்ச்சிகள் காட்டிய அருள்வழியில் இன்று பக்தி என்ற நிலையை கொண்டு அசுரத்தன்னம் கொண்டு மூட நம்பிக்கை கொண்டு இன்று தெய்வத்திற்கு ஒரு குழந்தை பலி கொடுத்தால் அது என்னை காக்கும் என்ற நிலையும், ஒரு தெய்வத்திற்கு மற்ற உயிரினங்களை பலி கொடுத்தால் என்னை காக்கும் என்ற நிலைகள் பக்தி நிலைகள் நெறிகள் இங்கே வரப்போது அதன் வழிகளிலே வளர்ந்து உணர்ந்த மதத்தின் அடிப்படையில் கடவுள் என்ற நிலைகள் வரப்படும் போது கல்வியில் சிறந்து ஓங்கி மனிதனை காத்திடும் நிலை வந்தாலும் தன்னை காத்திட எதை வேண்டும் என்றாலும் செய்யலாம் என்றும் பிறருடைய துன்பத்தை அறியாது துன்பத்தை உருவாக்கி கொண்டிருக்கும் இந்த நிலையைதான் உருவாகியிருக்கின்றது. இதனின்று அன்று ஞானிகள் இங்கே எங்கே எங்கே சென்றாலும் திரு முச்சந்தியிலே இன்று விநாயகரை வைத்திருக்கிறார்கள்.
ஆக ஒவ்வொரு நிலைகளிலும் ஒரு தெரு மூலைகளில் எடுத்துக்கொண்டால் மாரி என்ற தெய்வங்களை வைத்துள்ளார்கள், மாரியம்மன் என்று. இதை போல ஒவ்வொரு நிலையும் நாம் சிந்தித்து பார்க்கும் இடங்களில் தன்னை அறியாது தவறு தான் நல்லது செய்தாலும் நமக்குள் இன்னொரு தீய விளைவுகள் எப்படி நமக்குள் மாறி வந்து விடுகின்றது, அதை நாம் எப்படி நீக்க வேண்டும் என்ற ஆலயங்களை நமக்கு பதிவாக்கி திரும்பும் பக்கம், எண்ணும் பக்கம், பார்க்கும் பக்கம் எல்லாம் இத்தகைய நிலைகளை உருவாக்கினார்கள் ஞானிகள். ஆனால் பின்வந்தவர்கள் அனைத்தும் என்ன செய்தார்கள்? தன்னை காத்திட பூத கணங்களாக உருவாக்கி அந்த பூதனை நம்மை காக்கும் என்று உயிர் பலிகளை இடச் செய்து அகங்கையிலே காத்திட நிலைகள் கொண்டு ஆக இத்தகைய அசுர உணர்வுகளை வளர்த்துக் கொண்டதும் பின்காலங்களில் உண்டு. முற்காலங்களில் தனக்குள் தீய உணர்வு தன்னை நின்று அன்று அகசியன் நஞ்சினி உருவாகும் உணர்வின் எண்ணங்களை அழித்து நஞ்சினை தனக்குள் அடக்கி உணவின் தன்மை ஒளியாக மாற்றி வின் சென்ற அவன்தான் ஓர் உயிரணு தனக்குள் சேர்த்துக்கொண்டு ஒவ்வொரு உடலிலும் சேர்த்துக் கொண்ட வினைகளுக்கு நாயகனாக அடுத்தடுத்து உடல்களை எப்படி மாற்றி வந்தது. ஆக ஒவ்வொரு உடலிலும் தான் எண்ணி உணர்வு சுவாசித்து உணர்வுக்கு மூசிகா வாகனா அது எண்ணி எடுத்துக்கொண்ட உணர்வின் மனங்கள் அது நுகர்ந்து அதுவே வாகனமாக அந்த உடலை அழைத்துச் சென்று அந்த உடலை காத்திடச் செய்தது, அது வளர்த்திடச் செய்தது. அதுவே வினையாக சேர்த்து அதனின் அடிப்படையில் அந்த ஞானம் அது வளர்க்கப்பட்டு அந்த உணர்வுக்கொப்ப உடலை மாற்றி அமைத்து அனைத்தையும் நாம் தீய வினைகளை நீக்கி நல்வினையை சேர்த்திடும் உணர்வின் நிலையை நாம் எப்படி சேர்ப்பது என்ற நிலையை கொண்டு நாம் திரும்பி பார்க்கும் இடங்களை எல்லாம் இந்த விநாயகனை வைத்திருப்பார்கள்.